Hi friends, welcome back to ES Appu Tailoring. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, போன வீடியோவில் வந்து நம்ம மார்பு சுற்றளவு மட்டுமே வச்சு ஃபார்முலா யூஸ் பண்ணி பின்பக்கம் வந்து எப்படி மார்க் பண்ணலான்னு பார்த்தோம். இப்போ வந்து அதே மாதிரி மார்பு சுற்றளவு மட்டுமே வைத்து முன்பக்கம் வந்து நம்ம எப்படி மார்க் பண்ணலான்னு பார்க்கலாம். முன்பக்கத்துக்கு தேவையான அளவு ஷோல்டர் டு நிப்பிள் பாயிண்ட்டுக்கு ஃபார்முலா வந்து மார்பு சுற்றளவு divide by 4, nipple point to nipple பாயிண்ட்டுக்கு மார்பு சுற்றளவு டிவைட் பை 10, ஷோல்டர் டு முன்பக்க உயரம் வந்து மார்பு சுற்றளவு டிவைட் பை 3, கேப் ஹைட்டு கையோட அளவுக்கு வந்து நம்ம அப்பர் செஸ்ட் டிவைட் பை 12. இவ்வளோ அளவு தான் நமக்கு தேவை. இதை வச்சு நம்ம எப்படி வந்து ப்ளவுஸோட முன்பக்கம் வந்து ஈஸியான மெத்தடில் மார்க் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ப்ளவுஸோட முன்பக்கம் எப்போவுமே மார்க் பண்ணுறதுக்கு நம்ம ப்ளவுஸோட பின்பக்கத்தை எடுத்து நம்ம போட்டு அதை வரைஞ்சி எடுத்து தான் நம்ம வந்து ப்ளவுஸோட முன்பக்கம் வரைவோம். அதே போல் நம்ம ப்ளவுஸோட பின்பக்கத்தை இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கலாம். ப்ளவுஸோட பின்பக்கம் நம்ம எடுத்து போடும்போது அந்த கழுத்தோட முடிவு பாயிண்ட் இருக்குல்ல, அந்த பாயிண்ட்டும் நமக்கு இப்போ ப்ளவுஸோட முன்பக்கம் வரையக்கூடிய பாயிண்ட்டும் நமக்கு சேமாக வச்சு நம்ம மார்க் பண்ணக்கூடாது. ஏன்னா நமக்கு முன்பக்கத்தில் வந்து ஹூக் பட்டியும் ஐ பட்டியும் வரும், அதுக்கு தையலுக்கான அளவு நம்ம விடணும். அதனால எப்போவுமே வந்து நம்ம ப்ளவுஸ் பேக் பீஸை வச்சு முன்பக்கம் வந்து மார்க் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு அரை இன்ச்சு கேப்பு விட்டுட்டு தான் நம்ம ப்ளவுஸோட பேக் சைடை வச்சுக்கணும். வச்சுட்டு நம்ம ப்ளவுஸோட பேக் சைடு மொத்தமாக நம்ம வந்து வரைஞ்சி விட்டுக்கலாம். கழுத்து வரைய வேண்டாம், ஏன்னா நமக்கு முன்பக்கம் வந்து கழுத்து கொஞ்சம் மேலே ஏந்தி தான் நம்ம வைப்போம், இந்த அளவுக்கு தாத்து வைக்க மாட்டோம். மீதி இந்த ஷோல்டர் அளவு, கைக்குழி அளவு, எல்லா அளவு, சைடுள்ள அளவு எல்லாமே நம்ம வந்து இந்த மாதிரி வரைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ நான் வரைகிறது மாதிரி இந்த மாதிரி நம்ம வந்து வரைஞ்சி விட்டுக்கலாம். மேலே வந்து நம்ம அந்த தையலுக்கான அளவெல்லாம் மார்க் பண்ணியிருப்போம்ல, அந்த அளவையும் கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம எப்படி ப்ளவுஸோட முன்பக்கத்தை வந்து பின்பக்கத்தை எடுத்துக்கலாம். இனி வந்து முன்பக்கம் நம்ம ஃபார்முலா யூஸ் பண்ணி எப்படி எடுக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கழுத்தோட ஹைட்டு மார்க் பண்ணலாம். நம்ம முன் கழுத்தோட ஹைட்டு வந்து மொத்தமாக நான் 6 இன்ச்சு வைக்கிறேன். 6 இன்ச்சு வச்சுட்டு நம்ம வந்து ஸ்கேல் வச்சு லைன் போட்டு விட்டுக்கலாம். நம்ம ஷோல்டரில் இந்த தையலுக்கான அளவையும் ஜாயின் பண்ணி விட்டுக்கிறேன். கீழேயும் இந்த மாதிரி டா ஷேப்பில் நம்ம கழுத்தோட அளவை வந்து வரைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ முன் கழுத்து வந்து நமக்கு ரவுண்ட் ஷேப்பு வேணாலும் ரவுண்ட் ஷேப்புக்கு போட்டுக்கலாம், இல்லைன்னா வேறு எந்த மாதிரி நமக்கு டிசைன் வேணுனாலும் நம்ம வந்து வரைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ முன்பக்க உயரம் வந்து மார்க் பண்ணலாம். முன்பக்கம் உயரம் மார்க் பண்ணதுக்கு நம்ம அப்பர் செஸ்ட் சைஸை வச்சு நம்ம அளவு கண்டுபிடிக்கலாம். அதோட ஃபார்முலா என்னென்னா மார்பு சுற்றளவு டிவைடட் பை 3. நீங்கள் மார்பு சுற்றளவு எந்த அளவு எடுத்திருக்கீங்களோ அதை வந்து 3ஆக டிவைட் பண்ணிக்கோங்க. நான் வந்து மார்பு சுற்றளவு வந்து 36 எடுத்திருக்கேன். அந்த 36ஐ நான் 3ஆல் வகுக்கும்போது எனக்கு வந்து 12 இன்ச்சு கிடைக்குது. இந்த 12 இன்ச்சை வந்து இந்த 12 இன்ச்சு கூட மேலே ஷோல்டருக்காக அரை இன்ச்சும், ஷோல்டர் தைக்க அரை இன்ச்சும், கீழே வந்து நம்ம ப்ளவுஸோட முன் பக்கத்தையும் பட்டியும் ஜாயின் பண்ணுறதுக்காக அரை இன்ச்சும் சேர்த்து 13 இன்ச்சாட்டு நம்ம வந்து மார்க் பண்ணணும். இப்போ மேலே வந்து நான் ஷோல்டருக்கு அரை இன்ச்சு தையலுக்கான அளவு விட்டு தான் மார்க் பண்ணியிருக்கேன். அதனால அந்த ரெடி அளவில் இந்த மாதிரி டேப்பை வச்சுட்டு கீழே வர ஃபஸ்ட்டு நான் 12 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம வந்து இந்த முன் பக்கத்தையும் பட்டியும் ஜாயின் பண்ணுறதுக்காக அரை இன்ச்சு, 12.5 இன்ச்சு மேலே ஷோல்டருக்கான தையலுக்கான அளவு சேர்த்து மொத்தமாக 13 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். நமக்கு என்ன அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி என்ன அளவு கிடைக்குதோ அது கூட ப்ளஸ் 1 இன்ச்சு ஆட் பண்ணிக்கோங்க. மேலே ஷோல்டருக்கு அரை இன்ச்சு, கீழே பட்டி ஜாயின் பண்ணுறதுக்காக அரை இன்ச்சு, மொத்தமாக 1 இன்ச்சு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ப்ளவுஸோட முன்பக்கத்தை வந்து நம்ம மார்க் பண்ணியாச்சு. அடுத்து வந்து கழுத்து வந்து நான் இப்படி இருக்கிறத ரவுண்ட் ஷேப்பில் வரைஞ்சி விடுறேன். உங்களுக்கு we shape வேணுமோ இல்லைன்னா எந்த மாடல் வேணுனாலும் நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அடுத்து வந்து நம்ம ஷோல்டர் டு நிப்பிள் பாயிண்ட்டுக்கான அளவு வந்து நம்ம மார்க் பண்ணணும். அதுக்கு நம்ம என்ன ஃபார்முலா எடுக்கிறோன்னா, இப்போ ஷோல்டர் டு நிப்பிள் பாயிண்ட்டுக்கான அளவு மார்பு சுற்றளவு டிவைடட் பை 4 போட்டுக்கலாம். மார்பு சுற்றளவு டிவைடட் பை 4 இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம வந்து ஷோல்டர் டு நிப்பிள் பாயிண்ட் கண்டுபிடிக்கலாம். இப்போ மார்பு சுற்றளவு 36, அதை 4ஆக டிவைட் பண்ணும்போது எனக்கு 9 இன்ச்சு கிடைக்குது. அந்த 9 இன்ச்சை நம்ம இந்த ரெடி அளவுலேருந்து மார்க் பண்ணணும். இப்போ நீங்கள் தையலுக்கான அளவுலேருந்து மார்க் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் மேலே இருந்து ஒரு அரை இன்ச்சு சேர்த்து 9.5 இன்ச்சாட்டு மார்க் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ரெடி அளவுலேருந்து மார்க் பண்ணதுனால 9 இன்ச்சாட்டு மார்க் பண்ணுறேன். இந்த மாதிரி மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதுதான் நம்மளோட நிப்பிள் பாயிண்ட்டோட சென்டர் பாயிண்டான்னு கேட்டால் இல்லை, நம்ம அடுத்து nipple point to nipple point அளவு எடுக்கணும். இப்போ nipple point to nipple point அளவு எடுக்கிறதுக்கு என்ன ஃபார்முலானா மார்பு சுற்றளவு டிவைடட் பை 10 போட்டுக்கோங்க. நிப்பிள் பாயிண்ட் டு நிப்பிள் பாயிண்ட்னா என்னென்னா நம்ம பஸ்ட்டில் உள்ள நிப்பிள் பாயிண்ட்லேருந்து நிப்பிள் பாயிண்ட் வர உள்ள டிஸ்டன்ஸ் தான். டேப்பை வச்சு அளந்து எடுத்தால் டேப்பை வச்சு அளப்போம். அப்படி இல்லைன்னா ஃபார்முலா வந்து மார்பு சுற்றளவு டிவைட் பை 10. இப்போ 36 டிவைட் பை 10 போடும்போது எனக்கு வந்து 3.6, 3.6ங்கிறது ஒரு சைடு 3.6, இன்னொரு சைடு 3.6 அந்த மாதிரி. இப்போ நம்ம துணியை வந்து ரெண்டாக மடித்து போட்டிருக்கிறதுனால நான் ஒரு சைடு 3.6 மட்டும் மார்க் பண்ணுறேன். அந்த 3.6 நம்ம மார்க் பண்ணதுக்கு முன்னாடி நம்ம எக்ஸ்ட்ரா வந்து ஒரு அரை இன்ச்சு நம்ம இந்த சைடு ஹூக் பட்டி தைக்கிறதுக்காக விட்டுருந்தோம். அந்த அளவில் இந்த மாதிரி மார்க் பண்ணினதுக்கு அப்புறம்ல இருந்து 3.6 வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி டேப்பை வச்சுட்டு நம்ம வந்து 3.6 வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பாயிண்ட்டையும் நம்ம ஃபஸ்ட்டு மார்க் பண்ண பாயிண்ட்டையும் ரெண்டையும் ஜாயின் பண்ணி விடும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய சென்டர் பாயிண்ட் தான் நம்ம பஸ்டோட நிப்பிள் பாயிண்ட்டோட அளவு.
இந்த மாதிரி நம்ம ஜாயின் பண்ணும்போது நமக்கு என்ன சென்டர் பாயிண்ட் கிடைக்குதோ அதுதான் நம்ம நிப்பிள் பாயிண்ட்டோட அளவு. இப்போ இந்த நிப்பிள் பாயிண்ட்டை சுற்றி தான் நம்ம வந்து டாட்டு வந்து மார்க் பண்ணணும். Main dot, hook side dot, arm hole side dot வந்து மார்க் பண்ணணும். இப்போ முன்பக்கம் உள்ள அளவில் நம்ம பாதி அளவு வரை நம்ம மார்க் பண்ணியாச்சு. அடுத்து வந்து மெயின் டாட் மார்க் பண்ணலாம். மெயின் டாட் மார்க் பண்ண அந்த ஹூக் சைட்லேருந்து நிப்பிள் பாயிண்ட் வரை எவ்வளோ வச்சோமோ அதே அளவை நம்ம கீழே அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நான் மேலே வந்து 3.6 வச்சுருந்தேன், கீழேயும் நம்ம அதே போல் 3.6 வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ வந்து நம்ம அடுத்து வந்து டாட்டோட டிஸ்டன்ஸு, நம்ம மெயின் டாட்டோட டிஸ்டன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணணும். மெயின் டாட்டோட டிஸ்டன்ஸ் மார்க் பண்ணதுக்கு நம்ம ஒவ்வொரு அளவுக்கும் எந்த மாதிரி டிஸ்டன்ஸ் மார்க் பண்ணணும்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அப்பர் செஸ்ட்டோட சைஸை வச்சு நம்ம வந்து டாட்டோட டிஸ்டன்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம் எப்படி வைக்கணும்னு. அப்பர் செஸ்ட்டோட சைஸ் வந்து 30லேருந்து 32 வரை இருந்துன்னா நீங்கள் அந்த டாட்டோட டிஸ்டன்ஸ் வந்து ஒரு சைடு 1 இன்ச்சு, இன்னொரு சைடு 1 இன்ச்சு வச்சுக்கலாம். 34லேருந்து 36 வரை இருந்துன்னா 1.25 இன்ச்சு வச்சுக்கோங்க. 38லேருந்து 40 வரை இருந்துன்னா 1.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. 40க்கு மேலே இருந்துன்னா 1.75 இன்ச்சு வச்சுக்கோங்க. 28 இன்ச்சுக்கு நம்ம 1 இன்ச்சு வச்சுக்கலாம். நான் அது மேலே எழுதலை, அதனால கீழே கொடுத்துருக்கேன். 28 இன்ச்சுக்கும் நம்ம வந்து 1 இன்ச்சு வரை எழுதிக்கலாம். இதில் 31, 33, 35 இந்த அளவெல்லாம் இதுக்கு உள்ளே தான் வரக்கூடியது. இப்போ உங்களுக்கு மார்பு சுற்றளவு வந்து 31 இருக்குது அப்படின்னா நம்ம 32ஓட அளவை வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி 33 இருக்குன்னா நம்ம 34ஓட டாட்டோட டிஸ்டன்ஸை வந்து எடுத்துக்கலாம். இப்போ டாட்டோட டிஸ்டன்ஸ் வந்து நான் 36ங்கிறதுனால நான் ஒரு சைடு 1.25 இன்ச்சு, ஒரு சைடு 1.25 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணதுக்கப்புறம் நம்ம நிப்பிள் பாயிண்ட்டில் இருந்து நான் வந்து ஒரு 3/4 இன்ச்சில் இருந்து அரை இன்ச்சு வரை நம்ம கம்மி பண்ணி மார்க் பண்ணலாம். நமக்கு வந்து இப்போ நமக்கு வந்து கப் ஷேப் வந்து ரவுண்ட் ஷேப்புக்கு வேணும்னா நம்ம வந்து ஒரு 3/4 இன்ச்சுக்கு மார்க் பண்ணலாம். இதே இது கொஞ்சம் ஷார்ப்பாக வேணும் அப்படின்னா ஒரு 1/4 இன்ச்லேருந்து அரை இன்ச்சு வரை நம்ம மார்க் பண்ணலாம். நான் வந்து இந்த இதில் இருந்து அந்த நிப்பிள் பாயிண்ட்லேருந்து ஒரு 3/4 இன்ச்சு கீழே தாத்து வந்து மார்க் பண்ணியிருக்கேன். மீதி வந்து எனக்கு 3 இன்ச்சு இருக்குது. மீதி டாட்டோட ஹைட்டு வந்து மொத்தமாக 3 இன்ச்சு இருக்குது. இந்த மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். அந்த நிப்பிள் பாயிண்ட்டிலேருந்து 3/4 இன்ச்சு இல்லைன்னா அரை இன்ச்சு டிஸ்டன்ஸ் விட்டு நீங்கள் வந்து மெயின் டாட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து hook side dot. Hook side dot வந்து நம்ம அந்த நிப்பிள் பாயிண்ட்டுக்கு நேராகவே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அந்த நிப்பிள் பாயிண்ட்டிலேருந்து கம்பல்சரி நம்ம 1 இன்ச்சு விட்டுருக்கணும். விட்டுட்டு தான் நம்ம வந்து அந்த nipple point side sorry hook side உள்ள டாட் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணணும். மார்க் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம அந்த டாட்டோட டிஸ்டன்ஸ் வந்து ஒரு சைடு அரை இன்ச்சு, இன்னொரு சைடு அரை இன்ச்சு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு ஹூக் சைடு டாட்டோட அந்த ஷேப்பை வந்து வரைஞ்சி விட்டுக்கலாம். நம்ம இதை ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம்.
இந்த ஹூக் சைடோட டாட்டு டிஸ்டன்ஸ் வந்து எவ்வளோ வச்சுருக்கோன்னா அந்த நிப்பிள் பாயிண்ட்டில் இருந்து நம்ம 1 இன்ச்சுக்கு அந்த ஹூக் சைடு டாட்டோட டிஸ்டன்ஸ் வந்து வச்சுருக்கோம். இந்த நிப்பிள் பாயிண்ட்டிலேருந்து 1 இன்ச்சுக்கு வச்சுக்கலாம். அடுத்து வந்து armhole side dot. Armhole side dot வந்து நம்ம இந்த மாதிரி டேப்பை வச்சு இப்படி அந்த ரவுண்ட் ஷேப்புக்கு தக்கன நம்ம அளக்கும் போது நம்ம 5 இன்ச்சிலேருந்து 6 இன்ச்சுக்குள்ளே ஆம்ஹோல் சைடு டாட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டேப்பை வச்சுட்டு அந்த ரவுண்டுக்கு தக்கன டேப்பை வளைச்சிக்கோங்க. நான் வந்து 5.5 இன்ச்சுக்கு அந்த ஆம்ஹோல் சைடு உள்ள டாட்டை வந்து மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு நம்ம இப்போ மார்க் பண்ண பாயிண்ட்டில் இருந்து நம்ம நிப்பிள் பாயிண்ட் இருக்குல்ல, அந்த நிப்பிள் பாயிண்ட் வர டேப்பை இந்த மாதிரி வச்சுட்டு அதோட சென்டர் பாயிண்ட் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு டேப்பை மடக்கி அதோட சென்டர் பாயிண்ட்டை வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மடிச்சுட்டு அதோட சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிக்கோங்க. சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணதுக்கு அப்புறம் அந்த சென்டர் பாயிண்ட்டிலிருந்து ஒரு இன்ச்சு கீழே மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி தான் நம்ம ஆம்ஹோல் சைட் டாட் வந்து ப்ராப்பராக மார்க் பண்ணுறது. இப்போ இந்த அளவு வரை நம்ம ஒரு லைன் போட்டு விட்டுக்கலாம். லைன் போட்டு விட்டுட்டு அந்த டாட்டோட டிஸ்டன்ஸ் வந்து நம்ம ஒரு அரை இன்ச்சு அரை இன்ச்சுக்கும் பிடிக்கலாம், இல்லைன்னா கால் இன்ச்சு கால் இன்ச்சுக்கும் பிடிக்கலாம். நான் வந்து அரை இன்ச்சு அரை இன்ச்சுக்கே மார்க் பண்ணுறேன். மொத்தமாக நமக்கு வந்து 1 இன்ச்சு வரும். இந்த மாதிரி இதையும் இப்போ ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். ஆம்ஹோல் சைடு டாட் வந்து நம்ம மார்க் பண்ணும்போது நம்ம அந்த வளைவில் வந்து 5 இன்ச்சிலேருந்து 6 இன்ச்சு வரை நம்ம மார்க் பண்ணலாம். அந்த இதுலேருந்து நம்ம நிப்பிள் பாயிண்ட்டோட சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிவிட்டு அந்த சென்டர் பாயிண்ட்டிலேருந்து 1 இன்ச்சு கீழே மார்க் பண்ணி நீங்கள் வந்து ஆம்ஹோல் சைடு டாட் வந்து மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம மொத்த ஃப்ரண்ட் சைடு உள்ள மொத்த அளவும் மார்க் பண்ணியாச்சு. அடுத்து வந்து பட்டிக்கான ஹைட்டு கொடுப்போம். நம்ம இந்த இதில் பட்டிக்கான ஹைட்டு கொடுப்போம். அது எப்படி மார்க் பண்ணலாம், ப்ராப்பராக எப்படி நம்ம மார்க் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பட்டிக்கான ஹைட்டு கொடுக்கறதுக்கு நம்ம வந்து 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு அந்த மாதிரி கொடுப்போம். அப்படி கொடுக்காம நம்ம ப்ராப்பராக எப்படி மார்க் பண்ணுவோன்னு பார்க்கலாம். அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த ப்ளவுஸோட முன்பக்க உயரம் வந்து எவ்வளவு இருக்குதோ அந்த மொத்த அளவையும் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. முன்பக்க உயரம் எவ்வளவு இருக்குதோ அதை டேப்பை வச்சு இந்த மாதிரி அளந்து எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து 13 இன்ச்சு இருக்குது. அந்த 13 இன்ச்சை நம்ம மொத்தமாக தையலுக்கான அளவையும் சேர்த்து தான் எடுக்கணும். 13 இன்ச்சை எடுத்துக்கோங்க. அடுத்து ஷோல்டரில் இருந்து நம்ம அந்த கழுத்தோட இறக்கம் வந்து மார்க் பண்ணியிருப்போம்ல, அந்த அளவு வரை எவ்வளவு இருக்குதோ அதை அப்படியே எடுத்துக்கோங்க. இந்த அளவு வரை நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். ரெடி அளவு வரை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஷோல்டரில் இருந்து நம்ம ரெடி அளவு வரை எவ்வளவு இருக்குதோ அதை எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து 6 இன்ச்சு இருக்குது. அந்த 6 இன்ச்சு இந்த 13 கூட மைனஸ் பண்ணிக்கோங்க. மைனஸ் பண்ணும்போது என்ன ஆன்சர் கிடைக்குதோ அதை அப்படியே நம்ம வந்து எழுதிக்கலாம். எனக்கு வந்து 7 இன்ச்சு கிடைக்குது. அந்த 7 இன்ச்சை எழுதிக்கலாம். அடுத்து வந்து நம்ம கீழே வந்து அந்த முன்பக்கத்தையும் பட்டியும் ஜாயின் பண்ணுறதுக்கு அரை இன்ச்சு தையலுக்கான அளவு விட்டுருப்போம். அந்த அரை இன்ச்சு எடுத்துக்கோங்க. ப்ளஸ் அந்த ஹூக் சைட் டாட் வந்து பிடிக்கிறதுக்கு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த அளவு எவ்வளவோ மொத்தமாக எடுத்துக்கோங்க, 1 இன்ச்சு. அப்போ 1 ப்ளஸ் அரை இன்ச்சு 1.5 இன்ச்சு நமக்கு வருது. அந்த 1.5 இன்ச்சு இந்த 7 கூட மைனஸ் பண்ணிக்கோங்க. 7 கூட மைனஸ் பண்ணும்போது எனக்கு வந்து 5.5 இன்ச்சு வருது. இந்த 7 கூட 1.5 இன்ச்சு நம்ம மைனஸ் பண்ணும்போது 5.5 இன்ச்சு வருது. அந்த 5.5 இன்ச்சை நம்ம எடுத்துக்கலாம். இந்த 5.5 இன்ச்சை தான் நம்ம வந்து எப்படி மார்க் பண்ணணும்னா, நம்ம அந்த கழுத்தோட தையலுக்கான அளவு விட்டுருப்போம்ல, இந்த அளவில் இருந்து கீழே வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டேப்பை வச்சுட்டு கீழே வந்து 5.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி தான் நம்ம வந்து ப்ராப்பராக பட்டியோட ஹைட்டு வந்து நம்ம ப்ளவுஸ் முன் பக்கத்துக்கு கொடுக்கணும். இப்போ பாருங்கள், நமக்கு எவ்வளோ இருக்குன்னு 1.5 இன்ச்சு வருது. இந்த மாதிரி தான் நம்ம ப்ராப்பராக மார்க் பண்ணணும். அடுத்து வந்து நம்ம இந்த இடுப்பு சைடு கொடுக்கும்போது எப்படி கொடுக்கணும்னா, இந்த அளவில் இருந்து, இந்த கைக்குழி அளவில் இருந்து 5 இன்ச்சில் 5.5 இன்ச்சு வரை நம்ம வந்து ப்ளவுஸு பட்டியோட ஹைட்டு வந்து கொடுத்துக்கலாம். நான் வந்து 5 இன்ச்சு ரெடி அளவாகவும் அரை இன்ச்சு தையலுக்காகவும் மொத்தமாக 5.5 இன்ச்சு கொடுத்துருக்கேன். இப்போ வந்து இந்த அளவை வந்து நம்ம ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து ஜாயின் பண்ணி விட்டாச்சு. கீழே வந்து நம்ம அந்த டாட்டுக்கு விட்டுருக்கோம்ல அரை இன்ச்சு, அந்த அரை இன்ச்சில் நம்ம இந்த மாதிரி வளைவாக ஒரு லைன் போட்டு விட்டுக்கலாம், கர்வ் மாதிரி போட்டிருக்கலாம். இப்போ ப்ளவுஸோட முன்பக்கம் வந்து நம்ம மார்க் பண்ணியாச்சு. அடுத்து வந்து நம்ம இன்னொன்று என்ன கவனிக்கணும்னா, நமக்கு வந்து இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்து நம்ம ப்ளவுஸோட முன்பக்கத்தையும் பின்பக்கத்தையும் நம்ம பட்டியெல்லாம் ஜாயின் பண்ணி எல்லாம் ஜாயின் பண்ண பிறகு நமக்கு ப்ளவுஸோட பின்பக்கத்தில் இருந்து ப்ளவுஸோட முன்பக்க துணி வந்து உள்ளே தள்ளி இருக்கும். நம்ம அந்த டாட்டெல்லாம் பிடிச்சோன்னா நமக்கு துணி வந்து உள்ளே வந்துடும். அப்போ கரெக்டாக அந்த இடுப்பு சைடு வந்து நமக்கு நேராக அந்த துணி வந்து வராது. நமக்கு ப்ளவுஸோட பின்பக்கம் நேராக இருக்கும், ப்ளவுஸோட முன்பக்க துணி வந்து கொஞ்சம் உள்ளே தள்ளி இருந்த மாதிரி இருக்கும். அப்படி வராமல் இருக்கிறதுக்காக நம்ம கரெக்டாக எப்படி மார்க் பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம ப்ளவுஸோட மெயின் டாட்டில் எவ்வளவு டாட்டோட டிஸ்டன்ஸ் விட்டுருந்தோன்னு பார்க்கலாம். ஒரு சைடு எவ்வளோ விட்டுருந்தோம், 1.25 இன்ச்சு ஒரு சைடு விட்டுருந்தோம். அந்த 1.25 இன்ச்சை எடுத்து நம்ம அந்த 1.25 இன்ச்சை எடுத்து இந்த சைடு நம்ம இந்த மார்க் பண்ணியிருக்கோம்ல, இந்த சைடில் இருந்து நீங்கள் இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு சைடு உள்ள அளவை மட்டும் மார்க் பண்ணால் போதும். மார்க் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம ப்ளவுஸோட பின் பக்கத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்டிலேருந்து எண்டு வரை நமக்கு எவ்வளவு இருக்குன்னு பாருங்கள். எனக்கு வந்து 11 இன்ச்சு இருக்குது.
அந்த 11 இன்ச்சை நம்ம அப்படியே எடுத்துடக்கூடாது. அதில் வந்து நம்ம பின்பக்கம் டாட்டு பிடிக்கிறதுக்காக 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருந்தோம். அந்த 1 இன்ச்சை விட்டுட்டு மீதி எவ்வளவு இருக்குதோ அதை எடுத்துக்கோங்க. 10 இன்ச்சு. ஏன்னா நம்ம டாட்டு பிடிக்கும்போது அந்த 1 இன்ச்சு உள்ளே போயிடும். அப்போ மொத்தமாக 10 இன்ச்சு தான் நமக்கு இருக்கும். அந்த 10 இன்ச்சு நமக்கு இந்த முன்பக்க சைடு வந்து நமக்கு வருதான்னு செக் பண்ணணும். இப்போ அரை இன்ச்சு நம்ம ஹூக் சைடு பிடிக்கிறதுக்காக விட்டுருப்போம். அந்த அளவை விட்டுருங்க. விட்டுட்டு நம்ம வந்து அந்த அரை இன்ச்சுக்கு அப்புறம்ல இருந்து ஃபஸ்ட்டு லைன் வர நம்ம எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 2.75 இன்ச்சு இருக்குது. அந்த 2.75 இன்ச்சை இந்த லாஸ்ட் டாட் லைனில் இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த நம்ம சைடு வந்து 1.25 இன்ச்சு அந்த டாட்டோட டிஸ்டன்ஸ் வரை மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த அளவு வரை எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். எனக்கு கரெக்டாக 10 இன்ச்சு இருக்குது. இந்த மாதிரி நமக்கு கரெக்டாக இருந்தால் தான் நமக்கு வந்து ப்ளவுஸை முன்பக்கமும் பின்பக்கமும் நம்ம ஜாயின் பண்ண பிறகு நமக்கு வந்து ப்ளவுஸோட துணி வந்து உள்ளே போகாது. அந்த முன்பக்க துணி வந்து மட்டும் கம்மியாக உள்ளே இருக்காது. நமக்கு அந்த ப்ளவுஸோட முன்பக்கமும் பின்பக்கமும் ஒரே அளவாக கரெக்டாக இருக்கும். இப்போது நம்ம மார்க் பண்ண பிறகு நமக்கு கரெக்டாக இருக்குது. இப்படி கரெக்டாக இருந்ததுனால நம்ம வந்து இந்த மாதிரி லைன் போட்டு விட்டுக்கலாம். இதே அளவை நம்ம மேலே கொடுக்கணும்னு வேண்டாம், நம்ம கீழே மட்டும் கொடுத்தா போதும். இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி டாட்டு வந்து கரெக்டாக மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணதுக்கு பிறகு இனி இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணும்போது நம்ம இந்த மாதிரி தான் கரெக்டாக கட் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி ஃபுல்லும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து வந்து கைக்குழி சைடு வந்து நம்ம குளிச்சு வெட்டுவோம். குளிச்சு வெட்டுறதுக்காக இந்த மாதிரி ஒரு அரை இன்ச்சுக்கு உள்ளே வந்து குளிச்சு வரைஞ்சி விட்டுக்கோங்க. இந்த கைக்குழி சைட்லேருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு உள்ளே வந்து குளிச்சு இப்படி வரைஞ்சி விட்டுட்டு நம்ம வந்து அந்த அளவை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நம்ம முன்பக்கம் வந்து இந்த மாதிரி ஒரு குளிச்சு வரைஞ்சி விடணும். பின்பக்கம் நம்ம இந்த இதை வந்து பண்ண வேண்டாம். முன்பக்கம் மட்டும் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான் நம்ம ப்ளவுஸோட முன்பக்கத்தை வந்து ஒரு மார்பு சுற்றளவு மட்டுமே வச்சு ஈஸியான மெத்தடில் ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம வந்து ஃபுல்லும் மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்திருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங். பாய்.